ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம ரொட்டேட்ல வரும் உங்களுக்கு. வருஷத்துக்கு முன்னாடி சம்பாரிச்சவங்க எல்லாருமே செட்டில் ஆயிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ப்ராடக்ட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் லாபம் வைப்பாங்க. அந்த அளவுக்கு யாருக்குமே தெரியாது. ஓகே, அதுக்கப்புறம் தான் அந்த ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்கணுங்கிற கான்செப்ட்ல நம்ம இவ்வளவு பெருசா நம்ம வச்சிருக்கோம். இது தூக்குறதே வந்து அஞ்சு பேர் ஆறு பேர் சேர்ந்து தூக்கினா மட்டும் தான் தூக்க முடியும். அதே மாதிரி இந்த பீரோலாம் பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் சூப்பரா இருக்கும். பார்க்க உட்டு மாதிரியே இருக்கும், ஆனா வந்து ஸ்டீல் தான் உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே சூப்பராக இருக்கும். இதெல்லாம் dressing table, butterfly two burner இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரும். எம்ஆர்பி நாலாயிரத்தி ஐநூறுவா வரும். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துரும். நீங்க இது மட்டும் வராது, ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க ஃபுல்லாவே படுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லா இந்த படுத்து கட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி ஒருத்தர் ஃபுல்லா படுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாவே படுத்துக்கலாம் உங்களுக்கு. சோஃபா வந்து ஸ்டார்டிங் ரேட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐயாயிரத்தி ஐநூறுவால இருந்து நம்மளோட ஸ்டார்டிங் ரேஞ்ச் இருக்கு உங்களுக்கு. பெரிய ஷோரூம்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் போட்டிருப்பாங்களா, அவ்வளோலாம் கிடையவே கிடையாது. அதே மாடல் நம்ம கிட்ட வருது ஒரு இருபத்தஞ்சாயிரம் இருபத்தாறாயிரம் தான் நமக்கு வருது. ஓகேங்களா? ஒன்றரை ton three star inverter model வந்து பாத்தீங்கன்னா வெறும் இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நான் உங்களுக்கு ஃபுல் ஃபுல்லும் பண்ணி தரேன். வெளியில எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூறு இருபதாயிரத்தி ஐநூறு சொல்லுவாங்க. நம்மள்ட்ட வெறும் ஸ்டார்டிங் வெறும் எட்டாயிரத்தி ஐநூறு இருந்து நம்மள்ட்ட இருக்கு. அதுலேயே வந்து பாத்தீங்கன்னா இது உங்களுக்கு ஸ்ப்ரிங் தான் வரும் உங்களுக்கு. மாட்டாங்க ஷோரூம்ல அப்படி பண்ணி தர மாட்டாங்க. நான் அந்த அளவுக்கு உங்களுக்கு நான் எட்டாயிரம் கம்மி பண்ணி தரேன். சீல்டோட பக்கா சீல்டோட இருக்கு. நீங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்து எடுத்துக்கலாம். நீங்க நீங்க உடச்சு வேணாலும் கொண்டு வாங்க, நான் உங்களுக்கு புதுசு தரேன் உங்களுக்கு. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரேட் ரொம்ப கம்மி தான். நம்ம தான் அவசரப்பட்டு போயிட்டு டாக்ஸ் ஜிஎஸ்டி சொல்றாங்க, வெளி ரேட் இவ்வளோ இவ்வளோ ரேட்டுன்னு சொல்லிட்டு நம்ம அவசரப்பட்டு நம்ம ஏமாந்துறோம். எல்லா பக்கமே போயிட்டு ரொம்பலாம் கிடையவே கிடையாது.
Hello viewers, welcome to Business Central. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்கக்கூடிய எஃப்டிசி மால் வந்திருக்கோம். இங்கே என்ன ஸ்பெஷல்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் எக்கச்சக்கமான டிஸ்கவுண்ட்ஸ் வந்து ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. இவங்க கிட்ட இருக்கக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் நீங்கள் வாங்கலாங்க. அந்த அளவுக்கு தான் இருக்குது. இவங்க கிட்ட furniture, home appliances and chappals இந்த மாதிரி எக்கச்சக்கமான ப்ராடக்ட் இருக்குது. சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு ப்ராடக்ட் இருக்குங்க. இது எல்லாத்துக்கும் என்னென்ன டிஸ்கவுண்ட் என்னென்ன ஆஃபர்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இவங்க பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ரீட்டைல் தாங்க. பட் இவங்க கொடுக்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹோல்சேலுங்க. அதாவது யாருமே கொடுக்க முடியாத ப்ராடக்ட்க்கு கூட இவங்க டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. Example fridge, T V, A C, washing machine இந்த மாதிரி பொருட்களுக்கு கூட இவங்க பிக்கஸ்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஓகே வியூவர்ஸ், உங்களோட டயத்தை வேஸ்ட் பண்ணாம நம்ம டாபிக் குள்ள போகலாம். Let's go to the topic. Hello sir, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே சார், உங்களோட பிஸ்னஸையும் உங்களையும் பற்றி எங்களோட சப்ஸ்கிரைபருக்கு ஒரு சின்ன அறிமுகம் கொடுக்க முடியுங்களா?
நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபேமிலி டிஸ்கவுண்ட் சென்டர்னு சொல்லி நம்ம பெருசா ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது வந்து எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா சென்னை பைபாஸ் பால் பண்ணைன்னு சொல்லுவாங்க. இந்த சென்னை பைபாஸ் இப்படி போயிட்டு இருக்கும் உங்களுக்கு. அதுல லெஃப்ட் சைடு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ ஸ்கூல்னு இருக்கும். அதுக்கு ஆப்போசிட் சர்வீஸ் ரோட்லயே நம்மள்ட்ட வந்து கடை லொக்கேட் ஆயிருக்கு. நீங்க எது டவுட்னா உங்களுக்கு லொகேஷன் அனுப்பி விடுறோம். அப்படி இல்லைன்னா நாங்க ஸ்டாஃப் வந்து அனுப்பி விடுறோம். ஸோ இந்த இடத்துல எல்லாமே ஒரே இடத்துல நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா பெருசா உங்களுக்கு எல்லாமே தெரியும். உங்களுக்கு டவுட்னா நீங்க கால் பண்ணி நீங்க விசாரிச்சுக்கலாம்.
ஓகே ஜி, உங்களோட ப்ராடக்ட்டை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
ஓகே, நான் ப்ராடக்ட் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்லிடுறேன் அப்படின்னா, நான் யூடியூப்ல எல்லாமே ஒரு வீடியோ நான் சொல்லியிருந்தேன். ஆனா கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வந்து உங்க கடைக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து ரேட் கூட சொல்றாங்கன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா நான் சொல்ற ரேட்டு தான் நான் எல்லாத்துக்கும் கொடுக்குறேன். என்னோட ஸ்டாஃபுக்கு என்ன ரேட் சொன்னேன்னு யாருக்குமே தெரியாது. ஸ்டாஃப் வந்து நான் சொல்ற ரேட்டை விட அதிகமா சொல்லிட்டாங்க அப்படின்னா நான் பேசுற வீடியோ நீங்க அவங்கள்ட்ட காமிங்க, அதே ரேட் கொடுத்துருவாங்க. யாருமே வந்து ரேட் கூட அதனால கூட இருக்குன்னு சொல்லி நீங்க வெளியில போயிட வேணாம். நீங்க காமிச்சு அந்த வீடியோவை காமிச்சு இந்த ரேட்டு தான் உங்க ஓனர் சொன்னாரு அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா அதே ரேட்டுக்கு அவங்க ஸ்டாஃப் கொடுத்துருவாங்க. ஏ டு செட் எல்லாமே இருக்கு. நீங்க ஒரு இடத்துக்கு வரீங்க, ஒரு இடத்துக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும். இப்போ நீங்க வேற ஊர்ல இருந்து நீங்க வரீங்க, ஒரே இடத்துல எல்லாமே வாங்கணும் அப்படின்னா நீ இந்த கடை கூட வந்தீங்க அப்படின்னா ஒரு ஃபோர் ஹவர்ஸ்ல நீங்க மொத்தமாவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா நீங்க ஒவ்வொரு கடையா நீங்க போனீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாவே ஆயிரும். இதே நம்ம கடைக்குள்ள வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எலக்ட்ரானிக்ஸ் வேணுமா எலக்ட்ரானிக்ஸ் இருக்கு, ஃபர்னிச்சர்ஸ் வேணுமா ஃபர்னிச்சர்ஸ் இருக்கு, ஹோம் அப்ளையன்ஸ் வேணுமா ஹோம் அப்ளையன்சஸ் இருக்கு, உங்களுக்கு வீடு தேவையான கிச்சன் சம்மந்தப்பட்டது கிச்சன் இருக்கு, சாதாரண செப்பல் வேணுமா செப்பல் இருக்கு, உங்களுக்கு எல்லாமே இங்க இருக்கு. ஓகேங்களா? நீங்க வாங்க, ஒரு இடத்துக்குள்ள வந்து எல்லாமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க, நம்ம எல்லா ப்ராடக்ட்டுமே நம்ம பார்க்கலாம். நம்ம எஃப்டிசில குவாலிட்டி பொறுத்து ரேட் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகும். உங்களுக்கு ஸ்டார்டிங் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இப்போ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெக்ஸின் மாடலில் வரும். இது ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வரும் உங்களுக்கு. இதுலேயே மாடல்ஸ் நிறையா இருக்கு. இதுலேயே ஒரு துணி மாதிரி போட்டுருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அஞ்சு ஐநூறு இருக்கு, ஆறு ஐநூறு இருக்கு, பத்து ஐநூறு இருக்கு, பதிமூணு ஐநூறு இருக்கு. அந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் நிறைய இருக்கு உங்களுக்கு. இந்த மாடல்ஸ்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா த்ரீ சீட்டே வந்து எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் பதிமூணாயிரத்தி ஐநூறுல இருந்து நம்மள்ட்ட ஸ்டார்டிங் இருக்கு உங்களுக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா கார்னர் சோஃபா இருக்கு, ஃபுல் செட் இருக்கு. இதுலேயே ஃபுல் செட் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டோட்டலாவே இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு தான் வரும் உங்களுக்கு. வெளியில வந்து பாத்தீங்கன்னா வெறும் முப்பத்தஞ்சாயிரம் வரும் உங்களுக்கு. வெளியில முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் சொல்லுவாங்க. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வெறும் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு தான் நம்மள்ட்ட வரும். வித் ஒன் இயர் வாரண்டியோட வரும் உங்களுக்கு. அது இந்த மாடல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெளியில நாற்பத்தஞ்சாயிரம் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? நாற்பத்தஞ்சாயிரம் வர மாடல் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு மட்டும் தான் நம்ம கிட்ட வரும். வித் ஒன் இயர் வாரண்டி. அது வந்து பிராண்டட் ஃபோம் போட்டிருப்பாங்க உங்களுக்கு. அதனால தான் உங்களுக்கு வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நான் உங்களுக்கு தேக்கு வேணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாடல் எடுத்துக்கோங்க. தேக்குல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெளியில ரேட்டு தெரியும் எவ்வளவு ரேட் சொல்றாங்கன்ட்டு. நம்ம இது இது ஃபுல் செட்டே வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா இது நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுலேயே மாடல்ஸ் நிறைய இருக்கு. இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுவாய்க்கு இருக்கு, இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு இருக்கு, நாற்பதாயிரம் ரூபாய்க்கு இருக்கு. நாற்பதாயிரம் ரூபாய் மாடல்ல வெளியில எண்பதாயிரம் ரூபா இருக்கும் தேக்கலாம். நம்ம அந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் நிறைய வச்சிருக்கோம். நான் ஃபுல்லா உங்களுக்கு காமிக்க சொல்றேன், நீங்க ஃபுல்லா வந்து பாருங்க. இல்ல கார்னர் சோஃபாஸ் இருக்கு, கார்னர்ல தேக்கு இருக்கு. இந்த மாதிரி கார்னர்ல குஷன் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா வெளியில நாற்பத்தஞ்சாயிரம் அந்த பட்ஜெட் சொல்லுவாங்க. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வெறும் இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு மட்டும் தான் நம்மள்ட்ட ஸ்டார்டிங் ரேஞ்சில் இருக்கு. இதுல நீங்க என்ன வேணா கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன மாடல்ல வேணுங்கிறது நம்மள்ட்ட கேட்டலாக் இருக்கு. நீங்க வந்து பாருங்க. கேட்டலாக் பிடிச்சி உங்களுக்கு என்ன கலர்ஸ் பிடிச்சிருக்கோ சொல்லுங்க, நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு கார்னர் சோஃபாலாம் காட்ட சொல்ல நீங்க கார்னர் சோஃபா எல்லாமே பாருங்க. தேக்குல இருக்கு, வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இது ரெக்லைனர் மாடல்னு சொல்லுவாங்க.
அக்கேஷியால இருக்கு எல்லாம்.
ரெக்லைனர் மாதிரியே இருக்கும், ஆனா ரெக்லைனர் மாடல் உங்களுக்கு மிஷின் மட்டும் வராது உங்களுக்கு. உங்களுக்கு இது வந்து பாத்தீங்கன்னா வெளியில நாற்பத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் சொல்லி ஃபுல்லா வித்துட்டு இருப்பாங்க. இது ஃபுல் செட்டே வந்து வித்துட்டு இருக்காங்க. பெரிய பெரிய ஷோரூம்ல எல்லாம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துட்டு இருப்பாங்க. இது ஃபுல்லா உங்களுக்கு சாஞ்சிக்கிற மாதிரி இருக்கும். தலை வரைக்கும் உங்களுக்கு ஃபுல்லாவே வரும். உங்களுக்கு ஃபுல்லாவே இந்த இடத்துல இந்த இடத்துல ரெக்ரான் மாடல் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபோம் கொடுத்துருப்போம் உங்களுக்கு. இந்த அளவுக்கு ஃபோம் கொடுத்துருப்போம் உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல்லு இது ஃபுல்லாவே குவாலிட்டி சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு வாரண்டியோட வரும். இதெல்லாம் வெளியில நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபாய் மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க.
நம்ம கிட்ட வெறும் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் தான் வித் வாரண்டியோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மாடல்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். இதே மாடல்ஸ்ல கலர்ஸ் நிறைய இருக்கு. இல்ல நீங்க கஸ்டமைஸ் பண்ணி கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கஸ்டமைஸ் பண்ணி தரேன். பாத்தீங்க அப்படின்னா நம்ம full and full divan models வந்து பார்த்துட்டு இருக்கோம். திவான்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்ல வரும் உங்களுக்கு. உங்களுக்கு நார்மல் உட்டே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி திவான் ஒருத்தர் ஃபுல்லா படுத்துக்கிற மாதிரி திவான் வந்து பாத்தீங்க அப்படின்னாலே பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் சொல்லி வித்துட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட இது வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஃபுல்லா படுக்கிற மாதிரி வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒருத்தர் ஃபுல்லா இந்த படுத்து கட்டுற பாருங்க. இந்த மாதிரி ஒருத்தர் ஃபுல்லா படுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாவே படுத்துக்கலாம் உங்களுக்கு. கால் ஃபுல்லாவே வெளியே போகாது உங்களுக்கு. அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. நான் நீட்டி பாக்குறேன் பாருங்க, ஆறு அடி இருக்கும் உங்களுக்கு தாராளமா. இதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட ரேட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மள்ட்ட வெறும் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு தேக்கில் தரேன் நான் உங்களுக்கு. ஓகேங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கில் தரேன். இதுல ஒவ்வொரு மாடலும் ஒவ்வொரு ரேட்ல வரும். இது ஃபுல்லாவே உங்களுக்கு நான் காட்ட சொல்றேன் பாருங்க. உங்களுக்கு சில பேர் இதுல வந்து கீழே விழுந்துருவாங்க படுத்துட்டு. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சைடு இது வரும் உங்களுக்கு. யாரும் கீழே விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக உங்களுக்கு இந்த மாதிரி சைடு இது வரும் உங்களுக்கு. உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மாடல் வரும். ரெண்டு பக்கமே குஷன் வச்சு வரும். ஒரு பக்கம் குஷன் இல்லாம வரும், ஒரு பக்கம் குஷன் வச்சு வரும். ரெண்டு பக்கமே வரும். இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ஃபோம் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்கு. நீங்க ஃபுல்லாவே பாருங்க. பார்க்க போறோம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு பிளைனா இருக்கும் உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் டோரோட வரும் உங்களுக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா தான். நீங்க வீடியோ காமிச்சிட்டு இந்த மாதிரி இது ரேட் தான் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி நீங்க வந்து காமிச்சிங்க அப்படின்னா அதே ரேட் நம்ம கொடுத்துருவோம். அதுல ஸ்டார்டிங் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இருக்கு, மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இருக்கு, ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இருக்கு, ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இருக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்கு. இதெல்லாம் வந்து ஃபிஷ் டோர் டைப்ல வரும் உங்களுக்கு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஓப்பன் டோர்ல வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி லாக் டைப்ல வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? நீங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லாக் பண்ணிக்கலாம். இது ஒரு ரேட் வரும், இது ஒரு ரேட் வரும். இந்த மாடல்ஸ் எல்லாமே இதெல்லாம் வந்து பாருங்க ஃபுல் பீரோ மாதிரியே இருக்கும். ரெண்டு பக்கம் ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. சூப்பரா நேத்தா ஸ்டாக் வந்திருக்கு. இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் காமி சொல்ல இந்த மாதிரி ஃபுல்லாவே வரும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா தான் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? இது லாக் டைப்ல வரும். இந்த மாதிரி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு சேர் வரும் உங்களுக்கு. இதெல்லாம் குவாலிட்டியா இருக்கும். இதுல ரேட் கம்மியில செய்யணும்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் செஞ்சு தரேன். ஸோ எல்லா மாடல்ஸ் இருக்கு. நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் உள்ள வந்து பாருங்க. இங்க வந்து பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி டபுள் பால்கனி மாதிரி வரும், சிங்கிள் பால்கனி வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்கு. அதே மாதிரி ரொட்டேட்ல வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி ரொட்டேட்ல வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி ரொட்டேட் வரும். உங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு ஏழு மாடல்ஸ் நம்மள்ட்ட இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கு உங்களுக்கு. நீங்க என்ன மாடல்ஸ் வேணுமோ அதுக்கேற்ற ரேட் வரும். ஆனா ஹோல்சேல் ரேட்ல நான் உங்களுக்கு பண்ணி தரேன். வந்து பாத்தீங்கன்னா நம்ம full and full cot section வந்திருக்கோம் உங்களுக்கு. எல்லாமே நான் ஹோல்சேல் ரேட்லாம் கொடுத்துட்டு இருக்கேன் உங்களுக்கு. ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா குயின் சைஸ் கட்டல் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு இருந்து இருக்கு. பத்தாயிரம் ரூபாய் சும்மா நார்மல் குவாலிட்டியில தான் இருக்கும். கொஞ்சம் நல்ல குவாலிட்டி வேணும்னா பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இருக்கு. அதுலேயே தேக்கில் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இருபத்தோராயிரம் ரூபாய் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இருக்கு. நம்ம கொடுக்குறது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கில் வரும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கில் வரும். நடுவுலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பிளைவுட் போட்டுக்க மாட்டாங்க. இதுவுமே தேக்கில் தான் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு நடுவில் பிளைவுட் வச்சதே வந்து பாத்தீங்கன்னா வெளியில முப்பதாயிரம் ரூபாய் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்மள்ட்ட ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பாத்தீங்கன்னா தேக்கில் தான் வரும்.
பார்த்தீங்கன்னா அந்த கார்ட் செக்ஷன் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கனால ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஃபுல்லாக இது பண்ணி வச்சிருக்கோம். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாலும் நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஸ்டாக் இருக்கு. உங்களுக்கு உங்க முன்னாடியே நாங்கள் வந்து எடுத்து நாங்கள் ஃபிட்டிங் பண்ணி காமிச்சிட்டு தான் உங்களுக்கு நாங்கள் சேல் பண்ணுவோம். நீங்க வந்து செக் பண்ணி நம்மள்ட்ட வாங்கிட்டு போயிடலாம். தேக்கு வேணும்னா தேக்கில் இருக்கு, அக்கேசியா வேணும்னா அக்கேசியால இருக்கு, மகாகனியில் வேணும்னா மகாகனியில் இருக்கு, எம்டிஎஃப்ல வேணும்னா எம்டிஎஃப்ல இருக்கு. உங்களுக்கு என்ன பட்ஜெட்ல என்ன மாதிரி வேணும், எந்த மாதிரி குவாலிட்டியில வேணுங்கிறத நீங்க எங்கள்ட்ட சொன்னீங்க அப்படின்னா நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு லைனா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாருங்க, எல்லாமே இருக்கு. பெட்டெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹோல்சேல் ரேட்ல நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பெட்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஸ்டார்டிங் ஹோல்சேல் ரேட்டுக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா வித் வாரண்டி நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஹோல்சேல் ரேட்டுக்கு நான் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி கிங் சைஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபோம் பெட்லாம் வெறும் முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் சொல்லி வித்துட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வெறும் பதிமூணாயிரத்தி ஐநூறு தான் நம்மள்ட்ட இருக்கு. பத்தாயிரத்தி ஐநூறுவா இருக்கு உங்களுக்கு. நீங்க வந்து மாடல்ஸ் பாருங்க, குவாலிட்டி வந்து பாருங்க. சில பேர் வந்து உள்ள வந்து உங்களுக்கு தர்மாகோல் வச்சு கொடுப்பாங்க, அதெல்லாம் வாங்கிடாதீங்க. நம்மள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் ஃபோம் வச்சு வரும் உங்களுக்கு. நிறைய பேர் தர்மாகோல் வச்சு வரும், அதெல்லாம் நிறைய பேர் யாருமே வாங்காதீங்க. அதுல படுக்கவே கூடாதுன்னு டாக்டர் சஜஸ்ட் பண்ணுவாங்க உங்களை. ஸோ நம்மள்ட்ட original foam, original branded bed மட்டும் தான் நம்மள்ட்ட இருக்கு. பில்லோவும் வந்து பாத்தீங்கன்னா ரெக்ரான் பில்லோ தான் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க வாங்க, எல்லாமே ஹோல்சேல் ரேட்லயும் நான் எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தான், நம்மளோட ரீட்டெயிலே கிடையாது. நீங்க சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் நான் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்ல தரேன். சில மாடல்ஸ் அங்கிட்டு நான் ஃபுல் அண்ட் ஃபுல் காமிக்கிறேன், நீங்க வந்து பாருங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா தேக்கு கட்டில வரும். இதுக்கு போற பெட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ப்ரிங்ல வரும் உங்களுக்கு. இதுலயே ஃபோம் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸ்ப்ரிங்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கெட் ஸ்ப்ரிங்ல இருக்கு, போனல் ஸ்ப்ரிங்ல இருக்கு, எல்லாமே ஒரே மாதிரி தான் வரும் உங்களுக்கு. எல்லாமே பத்து வருஷம் உங்களுக்கு கன்ஃபார்மா உழைக்கும். உங்களுக்கு வாரண்டி பத்து வருஷம் நாள் கொடுக்குறேன், ஒரு வருஷம் நாள் கொடுக்குறேன். ஹோல்சேல் ரேட்டுக்கு நான் ஒரு வருஷம் வாரண்டியோட தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் வெளியில எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூறு இருபதாயிரத்தி ஐநூறு சொல்லுவாங்க. நம்மள்ட்ட வெறும் ஸ்டார்டிங் வரையும் எட்டாயிரத்தி ஐநூறு வந்து நம்மள்ட்ட இருக்கு. அதுலேயே வந்து பாத்தீங்கன்னா இது உங்களுக்கு ஸ்ப்ரிங் தான் வரும் உங்களுக்கு. உங்களுக்கு ஃபோம் வேணும்னா உங்களுக்கு ஃபோம் எல்லா மாடலும் உங்களுக்கு காமிக்கிறது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோம்ல தான் வரும் உங்களுக்கு. அந்த உங்களுக்கு நல்ல அமுகம், உங்களுக்கு நல்லா ஃபுல் ஸ்பாஞ்ச் தான் போட்டிருப்பாங்களே தவிர உங்களுக்கு உள்ள எந்த தர்மா கூட போட்டிருக்க மாட்டாங்க. ஒரிஜினல் ஃபோம் போட்டிருப்பாங்க. அந்த ஃபோமுக்கு தான் உங்களுக்கு கம்பெனிக்காரனே உங்களுக்கு வாரண்டி தரான். அதே மாதிரி பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் மாடல்ஸ் நிறையாவே இருக்கு உங்களுக்கு. இந்த மாதிரி கட்டெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் கேரளா கட்டில், ஓகேங்களா. ஃபுல் அண்ட் ஃபுல் இது அகேஷியா. இது அகேஷியானா இதுவும் அகேஷியால தான் போட்டிருப்பாங்க, ஓகேங்களா. இல்ல பத்து பேர் ஏறி நின்றாலும் உங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு கிங் சைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெளியில் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் சொல்லி விற்கிறாங்க உங்களுக்கு. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வெறும் பதினேழாயிரத்தி ஐநூறு தான் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மாடல்ஸ் ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்கு. நீங்க வந்து பாருங்க, உங்களுக்கு என்ன பட்ஜெட்ல வேணும்னு பாருங்க. எல்லா ரேட்லையும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். நம்ம இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ரெக்லைனர் மாடல்ஸ் ஃபுல்லா பார்த்துட்டு இருக்கோம். ரெக்லைனர்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் இம்போர்ட்டட் கிளாத்ல வரும் உங்களுக்கு. இந்த கிளாத் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மீட்டரே வந்து பாத்தீங்கன்னா ஒரு எட்நூறுவா தொள்ளாயிரம் அந்த மாதிரி வரும். இந்த மாடல்ல உங்களுக்கு குவாலிட்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கும். இது நான் உட்காந்து காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாடல்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துரும். நீங்க இது மட்டும் வராது, ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க ஃபுல்லாவே படுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாவே படுத்துக்கலாம். இந்த மாதிரி கால் நீட்டி இப்படி ஃபுல்லாவே நீங்க படுத்துக்கலாம், ஓகேங்களா. இந்த மாதிரி நீங்க படுத்துக்கு இந்த மாதிரி மாடல்ஸ்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிங்கிள் சீட்டே வெளியில முப்பத்தஞ்சாயிரம் சொல்லுவாங்க. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வெறும் பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுல எல்லா மாடல்ஸுமே இருக்கு. உங்களுக்கு ரெக்லைனர் வந்து எனக்கு ரேட் கம்மி பட்ஜெட்ல செஞ்சு கொடுங்க அப்படின்னாலும் பத்தாயிரம் நான் பண்ணி தரேன் உங்களுக்கு. எட்டாயிரம் வேணாலும் நான் பண்ணி தரேன் உங்களுக்கு. மிஷின் எல்லாம் ஒன்று தான் வரும், ஆனா மேல கிளாத் மட்டும் தான் உங்களுக்கு மாறி வரும். இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மோட்டரைஸ்டு இருக்கு உங்களுக்கு. நீங்க யாரு ஆர்டர் கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு நான் பண்ணி தரேன் உங்களுக்கு.
வெளி ரேட்டை விட உங்களுக்கு நான் பாதிக்கு பாதி நான் உங்களுக்கு பண்ணி தரேன். அதே மோட்டரைஸ்டு அதே கிளாத்ல உங்களுக்கு சூப்பராக நான் பண்ணி தரேன். உங்களுக்கு உங்களுக்கு என்ன மாடல் வேணும், இங்க மாடல் இல்லைனாலும் நீங்க எனக்கு அந்த மாடல் காமிங்க, நான் அதே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு செஞ்சு தரேன். உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் சேரு இந்த மாதிரி ஸ்விங் எல்லாமே பார்க்க போறோம். இந்த ஸ்விங் வந்துலாம் பாத்தீங்க அப்படின்னா வெளியில எல்லாம் எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்குது, ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் கிடைக்குது அப்படி இப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு குவாலிட்டி தயாரிக்கும் போது இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இது வந்து பார்த்தா இது ரெண்டாயிரத்தி இரநூறுவாய் கிடைக்குதுன்னு சொல்றீங்க. பட் அது அப்படி கிடையாது. தயாரிக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு. எண்பது கிலோ எண்பது இது வந்து நூத்தி இருபது கிலோ வரைக்கும் தாங்கும் உங்களுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்ம கிட்ட ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா தான் வரும் உங்களுக்கு. இதுலயே உங்களுக்கு எண்பது கிலோ வேணும்னா உங்களுக்கு வெறும் ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு தான் வரும் உங்களுக்கு. குவாலிட்டி பொறுத்து தான் ரேட்டு, நம்ம செய்யறதை பொறுத்த ரேட் நம்ம செய்ய முடியும். நீங்க எப்படி வேணாலும் சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன். அதே மாதிரி சேர்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வெளியில அறுநூத்தி ஐம்பது ரூபா எழுநூறு ரூபாய்க்கு நம்ம விற்கிறாங்க வெளியில. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாம இந்த வெப் சேர்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹோல்சேல் ரேட் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட வெறும் பாத்தீங்கன்னா வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா வித் டூ இயர்ஸ் வாரண்டியோட நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? இது full and full web chair A B S பிளாஸ்டிக்ல வரும் உங்களுக்கு. உங்களுக்கு ரெண்டு வருஷம் வாரண்டி நான் பண்ணி தரேன். ஹோல்சேல் ரேட்டுக்கு நான் ரெண்டு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி பண்ணி தரேன். நீங்க உடச்சு வேணாலும் கொண்டு வாங்க, நான் உங்களுக்கு புதுசு தரேன் உங்களுக்கு. அதே மாதிரி ஏகப்பட்ட மாடல் சேர்ல இருக்கு. பேபி சேர்ல இருந்து எல்லா சேருமே இருக்கு. நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாருங்க, எந்த சேர் பிடிச்சிருக்கோ எடுத்துக்கலாம் நீங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வார்ட்ரோப் பார்க்க போறோம். Two door, three door, four door எல்லா மாடல்ஸுமே இருக்கு. நீங்க என்ன பட்ஜெட்ல கேக்குறீங்களோ அந்த பட்ஜெட்ல நான் எல்லாமே உங்களுக்கு பண்ணி தரேன் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹெவி பட்ஜெட்ல வரும். இதெல்லாம் உங்களுக்கு ஹெவியாவே வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஹெவி பட்ஜெட் நான் சொல்றது எதனாலனா உங்களுக்கு இது தூக்குறதே வந்து அஞ்சு பேர் ஆறு பேர் சேர்ந்து தூக்கினா மட்டும் தான் தூக்க முடியும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரத்துல உடையாது. அந்த அளவுக்கு மெட்டீரியல் நம்ம போட்டிருக்கோம் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு. இதுவே வந்து பாத்தீங்கன்னா வெளியில வெளியில வந்து பதினெட்டு ரூபா இருபது ரூபா நம்ம வித்துட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வெறும் பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபா நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இதுலயே பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு வேணாலும் நான் பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு. இதுலயே டூ டோர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா ஐயாயிரத்தி ஐநூறு இருந்து நம்மள்ட்ட ஸ்டார்டிங் இருக்கு. அதுல வந்து அடி உங்களுக்கு அஞ்சு அடியில வேணுமா, ஆறு அடியில வேணுமா, ஆறே அடியில வேணுமா, இல்ல அகலம் வந்து ரெண்டு அடியில வேணுமா, மூணு அடியில வேணுமா, இந்த மாதிரி நிறைய இருக்கு உங்களுக்கு. டூ டோர் வார்ட்ரோப் வந்து பாத்தீங்கன்னா வெறும் அஞ்சு ஐநூறு ஸ்டார்டிங்ல இருக்கு நம்மள்ட்ட. த்ரீ டோர் வரும் பாத்தீங்கன்னா நம்ம வெறும் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்கு. பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம செய்யலாம். இது எந்த மாதிரி வேணும்னா நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஃபோர் டோர் வந்து பாத்தீங்கன்னா வெறும் பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாயில இருந்து நம்மள்ட்ட ஸ்டார்டிங் இருக்கு. நீங்க என்ன மாதிரி செய்யணும்ன்றதை நீங்க எங்களை வந்து சொல்லுங்க, நம்ம அதுக்கேற்ற ரேட்ல அந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுப்போம். ஸ்டீல் பீரோ ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டீல் பீரோல வரும் உங்களுக்கு. ஸ்டீல் பீரோல வந்து பாத்தீங்கன்னா துபாய் மாடல்ஸ்லாம் நம்மள்ட்ட எல்லா மாடல்ஸுமே இருக்கு உங்களுக்கு. இந்த model full and full three டோர்ல வரும் உங்களுக்கு. உங்களுக்கு வெளியில வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பதாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் சொல்லுவாங்க. நம்மகிட்ட அவ்வளவுதான் கிடையவே கிடையாது. வெறும் இருபத்தி அஞ்சாயிரம் இருபத்தி ஆறாயிரம் முப்பதாயிரம் இவ்வளவு பட்ஜெட்ல தான் இருக்கு. நீங்க என்ன கேஜில பண்ண சொல்றீங்க அதுக்கேற்ற ரேட்ல வரும். நல்ல ஃபுல் நிறைய கேஜி போட்டு செஞ்சீங்க, நூறு கிலோல செஞ்சீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்காக ஒரு ஐம்பது கிலோல இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்னீங்கன்னா ஒரு தகர டப்பா மாதிரி ஆயிரும் உங்களுக்கு. குவாலிட்டியா செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு லைஃப் சூப்பரா வரும். அதே மாதிரி இப்போ சொந்த வீடு இருக்கு அப்படின்னா நீங்க இந்த மாதிரி நீங்க வாங்கி வைக்கலாம். இதே வாடகை வீடா இருக்கு அப்படின்னா உங்களுக்கு சரியான பஞ்சாயத்து வரும். ஏன்னா ரொம்ப வெயிட்டா இருக்கும்போது உங்களுக்கு தூக்க முடியாது, தூக்கிட்டு இறக்கி வச்சிருக்க முடியாது. இப்போ மாடி வீடா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டம் இந்த மாதிரி பீரோ நீங்க வாங்கி வைக்கும் போது. ஸோ அதனால நீங்க வாங்குறவங்க கொஞ்சம் யோசிச்சு வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்க டபுள் டோர் வாங்கிக்கோங்க உங்களுக்கு. ஏன்னா டபுள் டோர்ல சிம்பிளா இருக்கும், பார்க்கவும் நீட்டா இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் ஃபுல் ஒன்று பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எழுபது எழுபத்தெட்டு கிலோ வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? எழுபத்தெட்டு கிலோலாம் ரொம்ப கம்மியாக தான் வரும் உங்களுக்கு. வெளியிலலாம் கிலோ வந்து பாத்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா போடுறாங்க. நம்ம அவ்வளோலாம் போறதே கிடையாது. நம்ம வெறும் கிலோ வந்து பாத்தீங்கன்னா வெறும் இரநூத்தி முப்பது இரநூத்தி நாற்பது நம்ம போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த பீரோலாம் பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் சூப்பரா இருக்கும். பார்க்க உட்டு மாதிரியே இருக்கும், ஆனா வந்து ஸ்டீல் தான் உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே சூப்பராக இருக்கும். இதெல்லாம் ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடல்ல வரும் உங்களுக்கு.
இங்க பாருங்க, இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஸ்பேஸ் இருக்குன்னு பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லா இவ்வளவு தூரம் ஸ்பேஸ் இருக்கு உங்களுக்கு. அந்த அளவுக்கு உங்களுக்கு குவாலிட்டியா இருக்கும். உங்களுக்கு ஸ்டீல் பீரோலாம் வாங்கி போனீங்கன்னா காலத்துக்கு அப்படியே கிடக்கும். இந்த பெயிண்டிங் தான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் காசு எக்ஸ்ட்ரா வரும் உங்களுக்கு தவிர, அதே மாதிரி லாக்கருக்கு எக்ஸ்ட்ரா காசு வரும், அவ்வளவுதான். அவசரப்பட்டு நீங்க எங்கேயுமே வெளியில வாங்காதீங்க. வாங்குறவங்க என் ரேட்டு கேட்டுட்டு கொஞ்சம் வெளியில விசாரிச்சுட்டு நீங்க வந்து நம்மள்ட்ட எடுத்துக்கலாம். வாங்கலைன்னா கூட பரவாயில்ல, நீங்க எங்கிட்ட ஒரு தடவை ரேட்டு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற கடையில போய் விசாரிச்சு பாருங்க. ரேட்டு விசாரிச்சுட்டு போய் நீங்க எங்க வேணாலும் நீங்க விசாரிச்சுக்க, எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா நான் இவ்வளவு இவ்வளவு தைரியமா நான் சொல்ல மாட்டேன், அதுக்காக தான் சொல்றேன். நம்மள்ட்ட எல்லா ப்ராடக்ட்டுமே இருக்கு, எல்லாமே ரேட் விசாரிங்க. விசாரிச்சுட்டு போய் வெளியில விசாரிங்க. விசாரிச்சீங்கன்னா உங்களுக்கே ஷாக்கிங்கா இருக்கும், இவ்வளவு ரேட் விற்கிறாங்களா அப்படின்ற மாதிரி ஷாக்கிங்கா இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க வந்து நம்மள்ட்ட எடுத்துக்கலாம். அப்படின்னா நம்ம எல்லாமே செக்ஷன் செக்ஷனா வச்சிருக்கோம். நம்ம ஒரே இடத்துல வந்தா நீங்க எல்லாமே வாங்கிட்டு போகணுங்கிறதுக்காக நம்ம எல்லாமே வச்சிருக்கோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா குழந்தைங்கள்ல இருந்து அடல்ட்ஸ் வரைக்கும் எல்லாத்துக்குமே நம்மள்ட்ட செப்பல்ஸ், ஷூஸ் எல்லாமே இருக்கு. எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ல போட்டுட்டு இருக்கோம். பூமா ஷூ அப்படின்னு வந்து பூமா நைக்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆன்லைன்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐயாயிரம் ரூபா போட்டிருப்பாங்க. அவ்வளோலாம் கிடையாது, வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான். இந்த மாடல்ஸ் நாங்கள் காமிச்சு உங்கள்கிட்ட நாங்கள் விற்போம். சில மாடல்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி பூமா ஷூ இருக்கு அப்படின்னா இந்த பூமா ஷூலாம் வெளியில ஐயாயிரம் ரூபாய் விற்கிறாங்க சார், உங்கள்ட்ட எவ்வளோ சார் அப்படின்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான். நீங்க இதை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு ஷோரூம்ல இது ஒரிஜினலான்னு கூட நீங்க செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கூட இன்னும் நீங்க நம்மள்ட்ட காசு கொடுத்து வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்கு. குழந்தைங்களுக்குலாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு உங்களுக்கு. இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. அழகா குழந்தைங்களுக்குலாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி செப்பல்லாம் இருக்கு நமக்கு. இந்த மாதிரி அழகா இருக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே இம்போர்ட்டட் தான் உங்களுக்கு. எல்லாமே சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து பாருங்க, எல்லா வெரைட்டிஸுமே இருக்கு உங்களுக்கு. உங்களுக்கு என்னென்ன மாடல்ஸ் வேணுங்கிறத வந்து நீங்க பாருங்க. இல்ல வேற எதுவும் மாடல் எங்களுக்கு வேணும் சார், இந்த மாதிரி ஸ்லிப்பர் எனக்கு வேணும், கிராக்ஸ் வேணும் அப்படின்னா உங்களுக்கு நான் வெளி ரேட்ல இருந்து ஆன்லைன்ல இருந்து ரேட் பாதி பாதி நான் உங்களுக்கு எடுத்தேன் அப்படின்னா நம்ம கிச்சன் சம்மந்தப்பட்ட எல்லா வெரைட்டிஸுமே நம்ம கிட்ட இருக்கு. நம்மளோட ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ்ல இருந்து மிக்சி, கிரைண்டரு, உங்களுக்கு அடுப்பு, உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே இருக்கு. ஒரே இடத்துல எல்லாமே இருக்கு உங்களுக்கு. எல்லா மாடல்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெளி ரேட்ல இருந்து இப்போ வந்து இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை டூ பர்னர் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரும். எம்ஆர்பி நாலாயிரத்தி ஐநூறுவா வரும். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா தான் நமக்கு வரும். இந்த ஐபிள்லாம் பாத்தீங்கன்னா வெளியில ஐயாயிரத்தி ஐநூறுவா வரும். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா தான் உங்களுக்கு மொத்தமாவே வரும். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்கு. மிக்சிலாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே பிராண்டட் தான், எல்லாமே கம்பெனி வாரண்டியோட தான் வரும் உங்களுக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது எம்ஆர்பி வந்து ஏழாயிரம் ரூபா கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எல்லாமே வித் கம்பெனி வாரண்டியோட தான் வரும் உங்களுக்கு. எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி குக்கர்ஸ்லாம் இருக்கு. வெளியிலலாம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா சொல்லுவாங்க. அவ்வளோ கிடையவே கிடையாது. வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா எட்நூத்தி ஐம்பது ரூபா இந்த பட்ஜெட்ல தான் நம்மகிட்ட எல்லாமே இருக்கு. எல்லாமே வித் கம்பெனி வாரண்டியோட வரும். நீங்க என்ன மாடல்ஸ் வேணுமோ எல்லா மாடல்ஸுமே இருக்கு. சாதாரண உங்களுக்கு ஃபேன் வேணுமா ஃபேன் இருக்கு உங்களுக்கு. ஓரியன் ஓரியன்ட் இருக்கு, சுப்ரீம் இருக்கு உங்களுக்கு, கிராம்டன் கிராம்டன் இருக்கு. எல்லா பிராண்டுமே நம்மள்ட்ட இருக்கு. வித் எல்லாமே கம்பெனி வாரண்டியோட வரும். ஷோரூமுக்கும் நமக்கும் ரொம்ப ரொம்ப வித்தியாசம் இருக்கும். அதே அவசரப்பட்டு வெளியில போய் அதிகமாக ரேட் கொடுத்து நீங்க வாங்க வேணாம். நம்மள்ட்ட வாங்க, ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். நம்மள்ட்ட கம்மியா எடுத்துட்டு போகலாம். நம்ம ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின்லாம் யாருமே கொடுக்காத ரேட் கொடுத்துட்டு இருக்கோம். நான் உள்ள போறக்கே இடம் இல்லாத மாதிரி நிக்கிறேன். ஏன்னா இதுல இருந்து ஸ்டார்டிங் ஃபுல்லாகி உள்ள ஃபுல்லாவே இருக்கும். நான் உள்ள ஃபுல்லா அப்படியே பொறுமையா உள்ள போறேன். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரேட் கம்மி தான் உங்களுக்கு. ஃப்ரிட்ஜெலாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வெறும் பத்தாயிரத்தி ஐநூறுவா இருந்து நம்மளுக்கு ஸ்டார்டிங். வாஷிங் மிஷின்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் எட்டாயிரத்தி ஐநூறுவா இருந்து நம்மளுக்கு ஸ்டார்டிங் இருக்கு. உள்ள போயிட்டே இருக்கு. ஃபுல் ஸ்டாக் இருக்கு நம்மள்ட்ட. இப்போ இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா முன்னூத்தி இருபத்தி எட்டு லிட்டர் ஹையர்ல வரும். வெளியில எல்லாம் பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரம், நாற்பத்தி ஏழாயிரம், ஏழாயிரம் அந்த மாதிரி போட்டு கொடுத்துட்டு இருப்பாங்க.
நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ஆறாயிரம் ரூபா தான் வரும் நம்மள்ட்ட. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷின்லாம் வந்து பாத்தீங்கன்னா சில மாடல்ஸ்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆன்லைன்ல முப்பதாயிரம் ரூபா போட்டிருப்பாங்க. இப்போ நீங்க நெட்ல பாத்தீங்கன்னா எம்ஆர்பி நாற்பத்தி மூணாயிரம் அடிச்சுட்டு ஆன்லைன்ல முப்பதாயிரம் போட்டிருப்பாங்க. அதுவே வெறும் இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும்தான் வரும். எட்டாயிரம் ரூபாய் கம்மி பண்ணி கொடுக்குறேன். யாருமே இப்படி தப்பு உங்களுக்கு பண்ணி தரவே மாட்டாங்க. ஷோரூம்ல இப்படி பண்ணி தர மாட்டாங்க. நான் அந்த அளவுக்கு உங்களுக்கு நான் எட்டாயிரம் கம்மி பண்ணி தரேன். சீல்டோட பக்கா சீல்டோட இருக்கு. நீங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்து எடுத்துக்கலாம் நீங்க. ஸோ உங்களுக்கு எல்லா மாடல்ஸுமே இருக்கு. உங்களுக்கு என்னென்ன மாடல்ஸ் வேணும்னு சொல்லுங்க. உங்களுக்கு இப்போ சம்மர் சீசனுக்கு ஏசிலாம் நிறைய போயிட்டு இருக்கு. ஏசிலாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மள்ட்ட இருக்கு. கேரியர் இருக்கு, வோல்டாஸ் இருக்கு, உங்களுக்கு டைக்கின் இருக்கு, எல்லா பிராண்டுமே இருக்கு. வெளியில நாற்பத்தி ரெண்டாயிரம் நாற்பத்தி மூணாயிரம் ஒன்றரை டன் த்ரீ ஸ்டார் கொடுப்பாங்க. நம்ம கிட்ட வந்து ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பிராண்டட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுவா தான் நம்மள்ட்ட ஸ்டார்டிங். உங்களுக்கு வோல்டாஸ் வேணும்னா நீங்க வாங்க. வோல்டாஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை டன் த்ரீ ஸ்டார் இன்வெர்டர் மாடல வந்து பாத்தீங்கன்னா வெறும் இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லும் பண்ணி தரேன். வேற பிராண்ட் வேணுமா அதுக்கேற்ற ரேட் உங்களுக்கு மாறும். ஆனாலும் உங்களுக்கு ஷோரூம் ரேட்ல இருந்து ஆறு ரூபாயில இருந்து எட்டாயிரம் ரூபா வரைக்கும் கம்மியா உங்களுக்கு கம்மியா வரும் உங்களுக்கு. ஸோ எல்லா மாடல்ஸுமே இருக்கு. நீங்க வந்து பாருங்க. இந்த சம்மர் சீசனுக்கு ஏசிலாம் இதுக்கப்புறம் ரேட் ஏறிக்கிட்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் வந்து எடுத்துக்க முடியுமோ நீங்க எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் நான் எல்லாமே விவரமா சொல்லிட்டு இருந்தேன்னா உங்களுக்கு எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒன் ஹவர் ரெண்டு மணி நேரம் ஆயிரும் உங்களுக்கு. எதனாலனா ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்கனால தான் உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கு. ஸோ நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம கான்டாக்ட் நம்பர் வாங்கிக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அதை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். மாடல்ஸ் மாறி மாறி வரும். நீங்க ஒரு தடவை வந்தீங்க அப்படின்னா திருப்பி ஒரு தடவை வந்தீங்கன்னா அடுத்த மாடல்ஸ் கொடுத்துருப்போம். இதுக்கப்புறம் வர மாடல்ஸ்லாம் ப்ரீமியமா இருக்கும். நீங்க பெரிய பெரிய ஷோரூம்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் போட்டிருப்பாங்களா, அவ்வளோலாம் கிடையவே கிடையாது. அதே மாடல் நம்ம கிட்ட வருது. ஒரு இருபத்தஞ்சாயிரம் இருபத்தாறாயிரம் தான் நமக்கு வருது. ஓகேங்களா? அந்த அளவுக்கு நம்ம ப்ராடக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்க வீடியோ பாருங்க. உங்களுக்கு எது டவுட்னாலும் நீங்க எங்க ஸ்டாஃப் கால் பண்ணி கேளுங்க, இல்ல எனக்கு கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு எல்லா மாடல் வேணா எல்லாமே நான் உங்களுக்கு பண்ணி தரேன்.
ஓகே ஜி, இப்போ இவ்வளோ ப்ராடக்ட் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. என்னடா இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் இருக்கு, அது இல்லாம ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்தது. நானே நிறைய ப்ராடக்ட் வெளியில பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அப்படிங்கும்போது எனக்கு அந்த ஜட்ஜ்மெண்ட் தெரியுது. உங்களோட ப்ராடக்ட்டும் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப, அதாவது எப்படியும் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் எனக்கு கம்மியா இருக்கிற மாதிரி தோணுது. என்ன ஜி ரீசன் இது?
இது ஒரே ரீசன் என்னன்னா நிறைய பேர்த்துக்குமே ஒரு இப்போதான் நான் ஒரு ஒன்றரை வருஷமா தான் எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஃபர்னிச்சர்னா இவ்வளவுதான் ரேட்டுங்கிறதே தெரியும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் யாருக்கு ஃபர்னிச்சர்னா ரேட்டே தெரியாது. அவங்களாம் போவாங்க, ரேட் சொல்லுவாங்க, வாங்கிட்டு வந்துருவாங்க. ஸோ இந்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சம்பாரிச்சவங்க எல்லாருமே செட்டில் ஆயிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ப்ராடக்ட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் லாபம் வைப்பாங்க. அந்த அளவுக்கு யாருக்குமே தெரியாது. ஓகேங்களா? இப்போ எல்லாத்துக்குமே ரேட் தெரிய ஆரம்பிச்சிச்சு. எதனால அப்படின்னா இவ்வளவுதான் ரேட்டே இது. இதுக்கு போயிட்டு அவங்க வந்து இவ்வளவு காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே கிடையாது. ஸோ ரேட்டு வந்து யாருக்கும் தெரியாதனால தான், இது வெளியில தெரியாதனால தான் நிறைய பேர் அதிகமாக காசு கொடுத்து வாங்கிட்டு இருந்தோம், நான் உட்பட. அது ரேட் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்கணுங்கிற கான்செப்ட்ல நம்ம இவ்வளவு பெருசா நம்ம வச்சிருக்கோம். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப கம்மி தான். நம்ம தான் அவசரப்பட்டு போயிட்டு டேக்ஸ் ஜிஎஸ்டி சொல்றாங்க, வெளி ரேட் இவ்வளோ இவ்வளோ ரேட்டுன்னு சொல்லிட்டு நம்ம அவசரப்பட்டு அதை நம்ம ஏமாந்துறோம். எல்லா பக்கமே போயிட்டு ரொம்பலாம் கிடையவே கிடையாது. நான் எல்லாமே நீங்க வெளியில நீங்க என்ன ரேட் சொல்றாங்கன்னு சொல்லுங்க, நான் அதை விட அதே மாடல் அப்படியே நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு வாங்கி தரேன். உங்களுக்கு இப்போ நிறைய பேர் வந்து எனக்கு சோனி வந்து ஷோரூம்ல வந்து அறுபத்தஞ்சு இன்ச் இந்த ரேட்டு சார் அப்படின்னு சொல்லுவாங்க.
நான் வந்து பார்த்தேன் அப்படின்னா அவங்களுக்கு நான் ஷோரூம்ல என்ன ரேட் கொடுத்தாங்களோ அதுல இருந்து இருபத்தஞ்சாயிரம் கம்மி பண்ணி நான் வாங்கி கொடுத்தேன் அவங்களுக்கு. அதே கம்பெனி வாரண்டி, கம்பெனி இன்ஸ்டாலேஷனோட நான் அவங்களுக்கு வாங்கி கொடுத்தேன். ஸோ இவ்வளவுதான் ரேட்டு, ஓகேங்களா? கஸ்டமருக்கு ஒரு ரேட் தருவாங்க, டீலருக்கு ஒரு ரேட் தருவாங்க, மொத்தமா இருக்கிறவங்களுக்கு ஒரு ரேட் தருவாங்க. இவ்வளவு பெரிய கடை நான் வச்சிருக்கேன் அப்படின்னா எனக்கு ஒரு ரேட் தனி ரேட் தருவாங்க. ஸோ இதுதான் கான்செப்ட், ஓகேங்களா? நீங்க என்கிட்ட வாங்க, நான் ரொம்ப கம்மியா தரேன். நீங்க என்ன மாடல் வேணுமோ சொல்லுங்க, இல்ல இங்க இருக்கிற என்ன ப்ராடக்ட் வேணுமோ சொல்லுங்க, வெளி ரேட்டோட நான் கம்மியா தரேன்.
ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சும்மா ஒரு சில ப்ராடக்ட் வச்சுட்டே மெயின்டைன் பண்றது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனா நீங்க ஒரு கடலே வச்சிருக்கீங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இவ்வளவு ப்ராடக்ட், இவ்வளவு மேசிவான, ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு உங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே. உங்களோட எக்ஸ்பிளனேஷன் சொன்னோம்னா இன்னும் அருமை. எப்பயுமே ஃபிங்கர் டிப்ல வச்சிருக்கீங்க. அது பிரைஸும் பாத்தீங்கன்னா எந்த இதுலயுமே அதிகமானு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரா இருந்தது. Okay G, Viewers, இப்ப சார் எக்ஸ்பிளைன் பண்ணாரு, எல்லா டீடைல்ஸும் சொன்னாரு.
Thank you G.
நீங்க கண்டிப்பா பாத்திருப்பீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும்னு சொல்லி நம்புறேன். மீண்டும் இது போன்ற பயனுள்ள தகவலை உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Aslam. நன்றி.